ஒரு ஜீவனுக்கு இப்பொழுது பிரபஞ்சம் என்கிற உலகம் தெரிந்து கொண்டே இருக்கும். இவன் தூக்கத்துக்கு போகும் பொழுது இவனுக்கு பிரபஞ்சம் தெரியாது. ஆனாலும் அவன் அறியாமையில இக்னரன்ஸ் என்ற கூடிய ஒரு ஒரு கனவு கனவு ஸ்டேட்ல, ட்ரீம் ஸ்டேட்ல இருப்பான். ஆனாலும் அதையும் தாண்டி சுஷுப்தி என்கிற கனவு இல்லாத ஒரு நிலை, அதையும் தாண்டி துரிய நிலையில இவன் டெய்லி உறங்கிட்டு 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 வரான். இதான் ரமண பகவானுடைய உபதேசத்தை அன்பர்கள் போய் கேட்கும் பொழுது, பகவானே நான் எப்போ மோட்சத்துக்கு போறது அப்படின்னு கேட்டோடனே பகவான் எந்த உதாரணமும் சொல்ல மாட்டார். உனக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டார். ஏன்பா நேற்று நைட்டு நல்லா தூங்கினல்ல? ஆமாம் பகவானே, ரொம்ப நன்னா இருந்ததுன்னு மறுநாள் காலம்பரை ஏஞ்சி அவன் சொல்ற இல்லையா? அப்ப அந்த சொல்றவன் யாரு? தூங்கும் போது ஒரு இன்பம் இருந்தது இல்லையா? அப்ப நீ எங்க இருந்தன்றது தெரியுமா அப்படின்னு கேட்பார். பகவான் ரெவல் பண்றார் அந்த விஷயத்தை. வேதாந்தத்தில இருக்கக்கூடிய அந்த துரியம் என்கிற நிலையை இந்த ஜீவன் தினமும் தூங்கும் பொழுதே அடைகிறான் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறார். நம்ம புரிஞ்சுக்கணும். தூக்கத்துக்குள்ளார பகவான் சொல்லக்கூடிய வேதாந்த உபனிஷத்து ஞானம், இந்த ஞான மார்க்கத்துல போறவங்களுக்கு தூக்கத்தை உதாரணம் காமிப்பாங்க. சுஷுப்தியை தாண்டி இருந்திய, சுஷுப்தியை தாண்டி இருந்திய என்ன அர்த்தம்னா, இங்க நீங்க அனுபவிக்கிற ஒரு இன்பத்துக்கு இந்த அஞ்சு விதமான சென்சஸ் நீங்க இதை உபயோகப்படுத்தி ஆகணும். ஐம்புலன்களை நீங்க உபயோகப்படுத்துறீங்க. ஆனா தூக்கத்தின் பொழுது உங்க ஐம்புலன்களை நீங்க உபயோகப்படுத்தவே இல்லை. ஆனாலும் அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் கிடைக்குது. என்ன சந்தோஷம்? அது என்னன்னே இவனால் சொல்ல முடியல. ஆனா ஆனந்தமா இருந்ததுன்னு சொல்றான். என்ன அர்த்தம்னா, அதனுடைய சின்ன திவலை அவன் நினைக்கிறான். தூக்கத்தின் பொழுது இவன் இருக்கிற இடம் என்னன்னா ஆத்மஸ்தானம். அங்க போய் உட்காந்துக்கிறான்.